ஹலோ எவ்ரிஒன், நம்ம சேனலில் வீக்லி கரண்ட் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இது ஜனவரி நாலு டு பதினாலாம் தேதிக்குள்ளே நடந்த Tamilnadu சார்ந்த கரண்ட் ஈவெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருக்கோம் ஹிஸ்ட்ரியில். ஸோ அதோட நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடி இருக்காங்க. அது என்னன்னா ஜனவரி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ஆல்ஃபிரட் Marshal அப்படிங்கிறவர் வந்து இண்டஸ் சிவிலைசேஷனும் திராவிடியன் சிவிலைசேஷனும் ஒன்று தான் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதை கொண்டாடுற விதமாக தான் நம்ம நூற்றாண்டு விழா வந்து இப்போ கொண்டாடி இருக்கிறோம். ஸோ இதை ஏற்கனவே வந்து Iravatham mahadevan அப்படிங்கிற நம்ம Tamilnadu சார்ந்த தொல்லியல் நிபுணர் இதை சொல்லிட்டார். எப்படின்னா இண்டஸ் சிவிலைசேஷனும் திராவிடியன் சிவிலைசேஷனும் ஒரே மாதிரியான நாகரிகம் அப்படின்னுட்டு. அது இல்லாமல் நம்ம கரூர் பக்கத்தில் இருக்கிற கல்வெட்டை கண்டுபிடிச்சதும் அவர் தான். ஸோ அவருக்கு வந்து ரெண்டு கோடி மதிப்புள்ள ஒரு சேர் வந்து அமைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டாலின் சார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த இண்டஸ் சிவிலைசேஷன் வந்து இன்னுமே வந்து படியெடுக்க முடியல, அதாவது டீஸ்கிரிப்ட் பண்ண முடியல. ஸோ யார் வந்து இதை படியெடுத்து சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு மில்லியன் ப்ரைஸ் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதை பார்த்துக்கோங்க, இண்டஸ் சிவிலைசேஷன் ஒரு மில்லியன் ப்ரைஸ். அடுத்ததாக வந்து சட்டசபை ரீசெண்டாக வந்து சட்டசபை கூடியிருக்கு. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து மூணு முறையாவது சட்டசபை கூடணும். அந்த வகையில் இது வந்து வருஷத்தின் முதல் சட்டசபை. ஸோ கவர்னர் வந்து பேசினது, அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து இஷ்யூனால வந்து வெளியேறினது, இதெல்லாம் வந்து நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம என்ன அதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்னா முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம்ஸை பற்றி நம்மளுக்கு நாலேஜ் வந்து தெரியணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா விடியல் பயணம் ஸ்கீம் பற்றி வந்து பேசியிருக்காரு. அது விடியல் பயணம் வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு மே மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தான் ஆரம்பிச்சது. ஸோ லேடிஸ்க்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக பஸ் அந்த விஷயம்லாம் வந்து தெரியும். ஸோ இது மூலியமாக எவ்வளோ சேவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மந்த்துக்கு எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வந்து சேவ் பண்ணுறாங்க. இதுவும் வந்து குரூப் ஒன் கொஸ்டினாக வந்து கேட்கலாம். ஸோ அதனால அந்த விஷயத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வந்து சேவ் பண்ணுறாங்க ஒரு மாதத்துக்கு. அடுத்ததாக வந்து ஊனமுற்றவர்கள் அவங்களுக்காக ஒரு திட்டம் வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி டிஎன் ரைட்ஸ் ஸ்கீம், அந்த ஸ்கீம் கீழே ஊனமுற்றவர்களை வந்து விழுதுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சேவை மையத்தை வந்து டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நம்ம வேர்ல்டு பேங்க் அசிஸ்டட் ஆன ஒரு ஸ்கீம். ஸோ அந்த விஷயத்தை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக புவராக இருக்க எக்கனாமிக்லி புவராக இருக்கவங்க சாரி எக்கனாமிக்லி புவராக இருக்கிறவங்களுக்காக ஸ்கீம் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் போன பட்ஜெட்டில் வந்து அறிவிச்ச திட்டம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இந்த திட்டத்தின் மூலியமா யார் யாரெல்லாம் வந்து கைவிடப்பட்டாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப நலிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து உதவுறது தான் வந்து திட்டம். இது மூலியமா இந்த திட்டத்தின் வந்து நல்லா வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறோம், நூறு கோடி ஃபண்ட் வந்து ஒதுக்கியிருக்கோம், அந்த விஷயத்த வந்து பேசியிருக்கிறாங்க. அடுத்ததா நித்தி ஆயோக் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. National poverty multi dimensional index, அந்த போவர்ட்டி இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் Tamilnadu வந்து டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் புவராக இருக்காங்க. நேஷனல் ஆவரேஜ்னு பார்த்தோம்னா பதினாலு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதம். ஸோ நம்ம வந்து ரொம்பவே அட்வான்ஸ் ஸ்டேட்ல இருக்கோம், நல்ல ஸ்டேட்ல இருக்கோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம போலீஸ், Tamilnadu போலீஸ் சார்ந்து ஒரு திட்டம் இருக்குது. அதே மாதிரி போவர்ட்டி எராடிகேஷன், அந்த கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், நம்ம ரொம்ப மன வளர்ச்சி குன்றி வந்து இந்த ரோட்ல சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து அது மாதிரி சுற்றிட்டு இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து எல்லாம் கைட் பண்ணி அவங்களை வந்து ஒரு காப்பகத்திலேயோ இல்லை ஒரு அனாதாசிரமத்தில் அது மாதிரி எங்கேயோ வந்து சேர்த்தி விடுறதுக்கு பேர் வந்து காவல் கரங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாடு போலீஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்காட்ச் விருதும் வந்து இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அடுத்ததாக ஹெல்த் சார்ந்த ஸ்கீம் என்னன்னு பார்த்தோம்னா முதல்வர் காப்பீட்டு திட்டம், C M comprehensive health insurance scheme சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி மூணாம் தேதி கலைஞர் அவர்களால் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு திட்டம். இது இப்போ எதுக்கு வந்து நியூஸ்ல வருதுன்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஏழு லட்சம் பெனிஃபிட்ஸ் வந்து அதனால வந்து பங்கு பெனிஃபிட்ஸ் வந்து ஆயிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மொத்தமாக ஃபர்ஸ்ட் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நம்ம வாங்கிக்க முடியும். ஆனுவல் இன்கம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் உள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம்ஸ் வந்து பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா C M comprehensive scheme which of the following is wrong அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் வந்து அண்டர்லைன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஸ்கீம்னா அது ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அதனால தான் இது எல்லாத்தையும் வந்து அண்டர்லைன் பண்ணுறேன். அடுத்ததாக யூஜிசி வந்து இப்போ ஒரு ரெகுலேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெகுலேஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து வந்து நம்ம தீர்மானம் போட்டிருக்கோம். என்ன ரெகுலேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எக்ஸாம்ஸ், அதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் நீங்கள் ப்ரொஃபஸர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும்னா செட் நெட் அப்படின்ற எக்ஸாம்ஸ்லாம் வந்து எழுதி போகணும். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக அது வந்து தேவையில்லை, அதாவது நீங்கள் பிஜி படிச்சீங்கன்னா அது தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. யூஜி படிச்சிருந்தா நீங்கள் எழுதி போகணும் அப்படின்ற ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் வைஸ் சான்சலர் வந்து எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்கன்னா செலெக்ஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒருத்தரை வந்து நாமினேட் பண்ணுவாங்க. ப்ளஸ் யூஜிசியோட ஒரு ஆள், ப்ளஸ் வந்து அந்த அந்த இன்ஸ்டியூட்டோட ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் கொண்ட செலக்ட் கமிட்டி இருக்கும். அதில் அவங்க யாரை பார்த்து சொல்கிறாங்களோ அவங்கள தான் வந்து சான்சலர், அதாவது கவர்னர் வந்து நாமினேட் பண்ணுவாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா இவங்க கொண்டு வந்திருக்க ரெகுலேஷன் படி கவர்னருக்கு தான் வந்து ஃபுல் பவர் இருக்கிற மாதிரி, அவர் தான் வந்து chairman of the selection committee அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவரை பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணாதான், அவரை பார்த்து சொல்றவங்க தான் வந்து வைஸ் சான்சலர் ஆக முடியும். அதுவும் இல்லாமல் டீச்சிங் ஃபீல்டில் இல்லாமல் வேற எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அவங்கள வந்து இப்போ எப்போ சப்போஸ் வந்து அம்பானி இருக்காங்கன்னா அம்பானியை வந்து ஒரு ஃபீல்டில் வந்து சிறந்து விளங்குறாரு அப்படின்னா, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் சிறந்து விளங்குறாரு அப்படின்னா அவரை வந்து ஒரு வைஸ் சான்சலராக கொண்டு வந்துட முடியும். அது மாதிரியான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்ததுனால இது வந்து ரொம்ப சரியில்லை, தப்பாக இருக்குது, இது வந்து பின்னோக்கி கொண்டு போகுது எஜுகேஷனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எதிர்த்து தீர்மானம் வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுதான் அந்த சர்ச் கமிட்டி வந்து யார் யார் இருப்பாங்க அப்படின்றத வந்து பார்த்துக்காங்க. ஸோ இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. சான்சலர் சான்சலர்ஸ்னா யாருன்னா கவர்னர் தான் வந்து யூனிவர்சிட்டியோட சான்சலர். அடுத்ததான் யூஜிசி சேர்மன் ஒரு ஒருத்தர் இருப்பார். அடுத்ததான் apex body of the university, அந்த யூனிவர்சிட்டியோட ஒருத்தர் இருப்பார். ஸோ அவ்வளோதான் அந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. அடுத்ததான் எம்ப்ளாய்மெண்ட் சார்ந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு தான் வேலை வாய்ப்பு வழங்குறதுல வந்து நம்பர் ஒன் ஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் மேன் டேஸ், நாட்கள், அதிகமான நாட்கள் வந்து வேலை செய்யறதும் வந்து தமிழ்நாடு தான் வந்து அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ரீசெண்டாக இப்போ எலெக்ஷன் வந்து ஈரோட்டில் வந்து இடைத்தேர்தல் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்காண்டி எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்கும் அப்படின்ற லிஸ்ட்டெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா ஆறு புள்ளி முப்பத்தாறு கோடி ஓட்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க. அதில் மூணு புள்ளி பதினொன்று வந்து மென்ஸும் த்ரீ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஃபீமேல்ஸும் இருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் nine thousand hundred and twenty அந்த ரேஞ்சில் வந்து இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தெரிய தேவையில்ல, சும்மா ஒரு டைம் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இது மனப்பாடம் பண்ண தேவையில்ல, பட் இதை மனப்பாடம் பண்ணணும். தமிழ்நாட்டோடைய எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னா சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அர்ச்சனா பட்நாயக் அவங்க தான். அடுத்து சென்ட்ரலுக்கு வந்து யாருன்னா சென்ட்ரலோட chief election commissioner first Rajiv Kumar இருந்தார். இப்போ இவர் வந்து சுக்பீர் சிங் சந்து அப்படின்றவர் வந்து வந்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேர் வந்து பார்த்து வச்சுக்கோங்க, முக்கியம். அடுத்ததாக ஓட்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறது எங்கன்னு பார்த்தோம்னா சோழிங்கநல்லூர்ல, சென்னையில் இருக்கிற சோழிங்கநல்லூர்ல. கம்மியாக இருக்கிறது எங்கன்னா கீழ்வெள்ளூர், நாகப்பட்டினத்தில் இருக்கிற கீழ்வெள்ளூர்.
ஸோ அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, எலெக்ஷன் சார்ந்த நியூஸ் அவ்வளோதான். அடுத்ததாக ஏஐ ஃபெசிலிட்டியான ஒரு பெரிய லேப் வந்து கட்ட போகிறாங்க. எங்கன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல. ஸோ நாடே வந்து ஏஐ நோக்கி வந்து வளரும்போது ஸோ நம்மளும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஐடிக்கு வந்து உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல வந்து எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்தோம். அது மூலியமா எல்பிஜி ஒன்று கொண்டு வந்து எல்லா லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் அப்படிலாம் வந்து கொண்டு வந்து எல்லா ஐடி கம்பெனிஸ், ஃபாரின் கம்பெனிஸ்லாம் வந்து உள்ள விட்டோம். அது மூலியமா நாடு வந்து டெவலப் ஆனது. அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேயே வந்து டைடல் பார்க்னு ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதாவது டிட்கோ ப்ளஸ் எல்காட், இதை தான் வந்து டைடல் டைட்டல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்குன்னா IT company வந்து வளர்க்கறதுக்காக. ஸோ அந்த வகையில் தான் இப்போ ரீசெண்டாக ஏஐ வந்து அதிகமாக பங்கு பெறதுனால, அது அதிக ஃபியூச்சர் வந்து ஏஐ நோக்கி போகிறதுனால நம்ம ஏஐ லேப் வந்து கட்ட போகிறோம் கோயம்புத்தூர்ல. அடுத்ததாக தோடா ட்ரைப். ட்ரைபுன்ற வார்த்தை வந்து சிலபஸ்ல டைரக்டாக இருக்கிறது. ஸோ அதனால ட்ரைபு சம்மந்தமாக ஒரு கொஸ்டினாவது கேட்காம இருக்க மாட்டாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. தோடா ட்ரைபு எங்கே இருக்காங்கன்னு பார்த்தோம்னா நீலகிரியில். ஸோ நீல என்னத்துக்கு இவங்க நியூஸில் வராங்கன்னு பார்த்தோம்னா மோத்வேத் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் வந்து அவங்க வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ தோடா ட்ரைப் எங்க இருக்காங்க, என்ன ஃபெஸ்டிவல் கொண்டாடுறாங்க, எதுக்குன்னு பார்த்தோம்னா நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து அவங்க அப்படி வந்து கொண்டாடுறாங்க. போன கரண்ட் இவெண்ட்ஸ் வந்து பார்த்துருப்போம். நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து நேபாளில் நேபாளில் சிக்கிம்ல வந்து ஒரு ஒரு வகையாக கொண்டாடுறாங்க. சிக்கிம்ல கூட முகமூடி நடனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் கேஜ்டு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ அது அந்த வகையில் தோடா ஃபெஸ்டிவல் வந்து மோத்வேத் அப்படின்னு வந்து நீலகிரியில் வந்து கொண்டாடுறாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட், மிதக்கும் ரெஸ்டாரண்ட் எங்கே கட்ட போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா முட்டுக்காடு, சென்னையில் இருக்கிற முட்டுக்காடு ஏரியா பக்கம் இருக்கிற சீல தான் வந்து வரப்போகுது. ஸோ ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் அருமையாக ஒரு அட்வென்ச்சரஸாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக செல்ஃப் ஹெல்ப் குரூப், சுய உதவி குழு. அதில் பெண்களுக்கான சுய உதவி குழு, நம் நீங்கள் எல்லாம் வந்து இதில் இதை பார்த்துருப்பீங்க. ஊரில் வந்து அங்கங்கே வந்து சங்கம் வந்து அமைச்சு குழு அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. இது மூலியமாக வந்து ஃபினான்சியலாக ஒவ்வொருத்தராக சிறுக சிறுக சேமித்து அவங்க வந்து கடன் கொடுத்து அது மூலியமாக வர வட்டி ப்ளஸ் வந்து அந்த பணத்தை வாங்கி அவங்க நிறைய வந்து சேவிங்ஸ் பண்ணுறதும் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதும் தொழிலுக்கு, இது மாதிரி ஒரு நல்ல திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வந்து கலைஞர் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டார் இங்கே தமிழ்நாட்டில். ஸோ இவங்களுக்கு உண்டான ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மின்மதி டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. மின்மதி அப்படிங்கிற ஆப் எதுக்குன்னா self help women self help குரூப்புக்கு அவங்க வந்து ஒரு இதழும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முற்றம் மாத இதழ், அதாவது முற்றம் இதழை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு மந்த்லி மேகசின். ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க, மின்மதி முற்றம். அடுத்ததாக திருவள்ளுவர் அவார்ட்ஸ், இது போன வாரமே நம்ம பார்த்துட்டோம். அதில் வந்து என்ன மிஸ் ஆயிடுச்சுன்னா காமராஜர் அவார்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அறிவிச்சாங்க. அதில் வந்து தங்க பாலு அப்படிங்கிறவர் தான் வந்து காமராஜர் விருது வந்து போகுது. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது போன வார கரண்ட் இவெண்ட்ஸில் வந்து தமிழ்நாடு சார்ந்த கரண்ட் இவெண்ட்ஸ் இருக்கும், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து நேஷன் அண்ட் ஸ்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.